We three ads தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தகவல் ஒன்று வந்திருக்குங்க. ஸோ அந்த தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேஸ் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹியரிங் வந்திருக்கு. ஸோ அந்த ஹியரிங்கில் என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி இஷ்யூ ஆஃப் சர்வீஸில் என்ன நடந்துச்சு, அதாவது கம்பெனி ரன் பண்ணுறதுக்கு எந்த தடங்களும் இல்லாமல் வேணும்னு சொல்லி ஒரு மனு ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த மனுவில் இப்படி என்ன நடந்துச்சு, இன்றைக்கி ஹியரிங்கில் என்ன நடந்துச்சுன்றதை இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். டிஸ்பிளேல இருக்கிறத நீங்கள் பார்த்தாவே தெரியும். அதாவது ஃபைலிங் டேட் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ அன்றைக்கி டேட்டில் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தாங்க பண்ணியிருக்காங்க, இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிஎன்ஆர் நம்பர். ஸோ இந்த நம்பர் வச்சு தாங்க நம்ம கேஸோட டீட்டெயில்ஸ் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி இந்த நம்பரை வச்சு நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் ஏதாவது கேஸ் டீட்டெயில் அப்டேட் ஏதாவது வந்துச்சுன்னா நீங்கள் இந்த நம்பரை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அடுத்ததாக கேஸ் டீட்டெயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, so hearing first hearing date வந்து இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துச்சு. ஸோ டிசிஷன் எடுத்திருக்காங்க. ஸோ நீங்கள் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிசிஷன் டேட் கொடுத்துருக்காங்க ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதாவது இன்றைக்கி தான் வந்து டிசிஷன் இருக்குது. கேஸோடைய ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா வந்து கேஸ் டிஸ்போஸ்டு, அதாவது கேஸ் வந்து இந்த ஹியரிங் வந்து இப்போ போட்டிருக்கிற மனு வந்து டிஸ்போஸ் ஆகிருக்குன்னு போட்டிருக்குங்க. நேச்சுரல் ஆஃப் டிஸ்போஸ் அப்படின்னான்னு பார்த்தீங்கன்னா ஸோ கன்ஸ்டன்ட் அலோடுன்னு கன்டெஸ்டட் அலோடுன்னு போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி போட்ட மனுவில் வந்து பார்த்திங்கன்னா ரன் பண்ணுறதுக்கு, அதாவது எங்களுக்கு சர்வீஸை தங்கு தடை இல்லாமல் ரன் பண்ணுறதுக்கு பர்மிஷன் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பர்மிஷன் வந்து கிராண்டட் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் நீங்கள் முறையாக நடத்தலாம், விதிகளுக்கு உட்பட்டு அப்படின்ற மாதிரி தாங்க அர்த்தம். இதுக்கப்புறம் இன்னொரு இமேஜ் காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தாங்க ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கேஸ் எந்த லெவலில் இருக்குது அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. சிஎன்ஆர் நம்பர், கேஸ் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பேர் பாருங்கள், சக்தி ஆனந்தன் கொடுத்தா. அக்யூஸ்ட் வந்து நம்பர் டுவெண்ட்டி த்ரீ. ஸோ உங்களுக்கு அந்த கோர்ட்டோட டீட்டெயில்ஸ் என்னென்ன வேணுமோ எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இஓடபிள்யூ கோயம்புத்தூர்ன்ற டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி டேட் தாங்க, அதாவது இன்றைக்கி நடந்தது தான் இந்த கேஸ். கீழே பாருங்கள், ஒரு மார்க் இருக்கும், நேச்சுரல் ஆஃப் டிஸ்போஸ்னு வந்து அப்ரூவ்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம போட்ட பெட்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க சில நிபந்தனைகளோட. அது என்னென்ன நிபந்தனை இப்போ வரைக்கும் வெளியே வரலை, இன்றைக்கி தான் நான் முடிஞ்சிருக்கு. ஸோ இனிமேல் அது வெளியே வருங்க, பொறுத்திருந்து காத்திருப்போம். இப்போ உங்களுக்காக நான் தமிழில் கொடுக்குறேன், நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி காமிச்சது டிரான்ஸ்லேட் பண்ணி காமிச்சிருக்கேன் தமிழில். அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதில் பாருங்கள், வணிகம்னு போட்டு கேப்டன், அதாவது உத்தரவுகள் என்னென்ன உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி வெளி தெளிவாக போட்டிருக்காங்க. ஸோ இதன் விளைவாக இந்த மனு அதன்படி அனுமதிக்கப்படுகிறது. மேலும் மனுதாரர் மறு உத்தரவு வரும் வரை ஆங்கில நாட்காட்டி மாதத்தின் முதல் நாளிலும் காலை பத்து மணிக்கு பிரதிவாதி காவல்துறை முன் ஆஜராகுமாறு அறிவுறுத்தப்படுகிறார். மற்ற அனைத்து நிபந்தனைகளையும் நல்ல நிலையில் உள்ளன. அதாவது இங்கிலீஷில் இருக்கிறது தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணால் இப்படி தாங்க வரும். ஸோ ப்ராப்பரான தமிழில் வராது, அதுக்காக மன்னிச்சிடுங்க.
அதாவது இதில் இது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, போட்டிருக்கிற கேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்மிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஹியரிங் டேட்டில் அந்த இஷ்யூ ஆஃப் சர்வீஸ், அதாவது கம்பெனி செயல்படுத்தணும், எங்களுடைய சர்வீஸை வந்து நாங்கள் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு போட்ட பெட்டிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்க தெரியும், அகற்றும் தன்மைன்னு போட்டு அனுமதிக்கப்பட்டதுன்னு போட்டிருக்கு. ஸோ இதில் ஓவராலாக பார்த்தீங்கன்னா பர்மிஷன் கொடுத்துருக்காங்க ஒரு சில நிபந்தனைகளுடன். அந்த நிபந்தனைகள் என்னன்றது நம்ம விலாவரியாக நம்மளுக்கு அப்டேட் கிடைச்சோன்னே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கேலண்டர், அதாவது நம்ம ஜனவரி பிப்ரவரி, ஸோ அந்த கேலண்டரில் வந்து ஃபஸ்ட்டு நாளில், அதாவது ஃபஸ்ட்டு வர மாதத்தில் ஃபஸ்ட் நாள் வந்து பார்த்திங்கன்னா காவல் நிலையத்தில் வந்து ஒரு பத்து மணிக்கு அவர் ஆஜராகி ரிப்போர்ட் பண்ணணுன்றது தாங்க போட்டிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை.